TASMAC மதுவில் கிக் இல்லாததால் மக்கள் கள்ளச்சாராயத்தை குடிக்கின்றனர் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்த கருத்தால் சட்டப்பேரவையில் சலசலப்பு ஏற்பட்டது. கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் வகையில் மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. அது தொடர்பான விவாதத்தில் பேசிய பாமக சட்டமன்ற குழு தலைவர் GK மணி, கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிப்பதோடு தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளையும் மூடி பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் துரைமுருகன், தமிழகத்தை சுற்றி பாண்டிச்சேரி, பெங்களூரு என மது விற்பனை நடைபெறும் போது பூரண மதுவிலக்கை எப்படி சாத்தியப்படுத்த முடியும் என வினா எழுப்பினார். மேலும் டாஸ்மாக் மதுவில் கிக் இல்லாததால் தான் மக்கள் கள்ளச்சாராயத்தை தேடி சென்று குடிப்பதாக தெரிவித்த துரைமுருகன், கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தெருவிற்கு தெரு காவலர்களை பணியமர்த்த முடியுமா என கேட்டதால் சட்டப்பேரவையில் சலசலப்பு ஏற்பட்டது.